Hi friends, welcome to channel Kalams Futures. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம 10th ஜாகிரஃபியில் பார்த்தீங்கன்னா இந்தியா போக்குவரத்து அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். அதாவது இந்தியா மக்கள்தொகை, போக்குவரத்து அண்டு தகவல் தொடர்பு மற்றும் வணிகம் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். இந்த ஜாகிரஃபியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான லெசன்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 இருக்குது. 7 லெசன் இருக்குது. இந்த 7 லெசன் பார்த்தாவே பார்த்தீங்கன்னா 10th ஜாகிரஃபியில் 7 லெசன் இருக்குது. இந்த 7 லெசன் பார்த்தாவே பார்த்தீங்கன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸாக ஜாகிரஃபியில் மேக்ஸிமம் 80% கம்ப்ளீட் பண்ணுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா கண்டென்ட்டும் பார்த்தீங்கன்னா இதிலேயே கம்ப்ளீட்டாக கவர் ஆகிடும். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா இந்தியா போக்குவரத்து இந்த 5வது லெசன் இருக்கும். இந்த ஜாகிரஃபியில் 5வது லெசன் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை, போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்பு அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும். இந்த லெசன் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா போக்குவரத்து எந்தெந்த போக்குவரத்து இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீர்வழி போக்குவரத்து, வான்வழி போக்குவரத்து, சாலை போக்குவரத்து, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா போக்குவரத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அடங்கிரும். அதே மாதிரி மக்கள் தொகை எந்த மாதிரி இருந்திருக்கு, மக்கள் அடர்த்தி என்ன, அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி தகவல் தொடர்பு, இந்தியா தகவல் தொடர்பு எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு ஃபுல்லாக இருந்திருக்கும். அதே மாதிரி வணிகத்தை பற்றியும் இந்த லெசன்லேயே ஃபுல்லாகவே கவர் ஆகிடும். இந்த லெசன் பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான லெசன். ஓகே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா போக்குவரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா நீர்வழி போக்குவரத்து தான் பார்க்க போகிறோம். நீர்வழி போக்குவரத்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன நீர்வழி போக்குவரத்து இருக்குது, எந்த மாதிரி இருக்குது, உள்நாட்டு போக்குவரத்து, வெளிநாட்டு நீர்வழி போக்குவரத்து எல்லாமே பார்த்துட போகிறோம். ஓகே, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம வான்வெளி போக்குவரத்து, சாலை போக்குவரத்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ போட்டாச்சு. இந்த லெசனில் பார்த்திங்கன்னா இந்தியா போக்குவரத்து டாபிக் கீழே பார்த்திங்கன்னா வான்வெளி போக்குவரத்து, சாலை போக்குவரத்து எந்த மாதிரி இருக்குது எல்லாமே நம்ம தெளிவாக போட்டாச்சு வீடியோ. அப்போ அதை பார்த்தீங்கன்னா பார்க்காதவங்க மறக்காம நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துக்குங்க. ஓகே, இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நீர்வழி போக்குவரத்து பார்த்துடலாம். முக்கியமான துறைமுகங்கள் அதை பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீர்வழி போக்குவரத்து கீழே என்னென்ன துறைமுகங்கள் பார்த்திங்கன்னா முக்கியமான துறைமுகங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். ஓகே, இது பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறது 10th ஜாகிரஃபியில் 5வது லெசனில் இருக்குது, போய் பார்த்துக்குங்க. ஓகே, நான் சொல்ல சொல்ல பார்த்திங்கன்னா நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டா ஈஸியாக இருக்கும். ஓகே, டாபிக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நீர்வழி போக்குவரத்து நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன நீர்வழி போக்குவரத்து இருக்குது எல்லாமே தெளிவாக பார்த்துடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள் நீர்வழி போக்குவரத்து. இது பார்த்திங்கன்னா நம்ம புக்கில் எந்த பேஜில் இருக்கும் பார்த்திங்கன்னா 205ல் பார்த்திங்கன்னா இந்த பேஜ் நம்பர். ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள் டாபிக் பாருங்கள் நீர்வழி போக்குவரத்து. நீர்வழி போக்குவரத்து இந்தியாவில் பயணிகள் மற்றும் சரக்குகள் போக்குவரத்துக்கு முக்கியமான ஒன்றாகும். எப்படின்னா பார்த்தீங்கன்னா பயணிகள் மற்றும் சரக்கு போக்குவரத்துக்கு முக்கியமான ஒன்றாக இருக்குது, நோட் பண்ணிக்கங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது பழமையான மற்றும் மலிவான ஒரு போக்குவரத்து முறையாகும். இது பார்த்திங்கன்னா ஒரு பழமையான முறை மற்றும் மலிவான முறை போக்குவரத்து முறைன்னா என்ன பார்த்திங்கன்னா நீர்வழி போக்குவரத்து தான். ஓகே, அதே மாதிரி பார்த்திங்கன்னா கனமான மற்றும் அதிக அளவிலான சரக்குகளை ஒரு நாட்டிலிருந்து மற்றொரு நாட்டிற்கு எடுத்து செல்லவும் மிகவும் ஏற்றது நீர்வழி போக்குவரத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படின்னா பார்த்திங்கன்னா ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு அதிக அளவிலான சரக்குகள், அதாவது மெட்டீரியல்ஸ், அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பொருட்களை பார்த்திங்கன்னா கொண்டு போகிறதுக்கு இந்த நீர்வழி போக்குவரத்து ஏற்றதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் குறைந்த எரிபொருள் செலவின போக்குவரத்து முறையாகும். எப்படின்னா சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதுகாப்பு, எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் இப்போ சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பு, அதே மற்றும் குறைந்த எரிபொருள் செலவினம், எரிபொருள் பார்த்திங்கன்னா அதிகமாக செலவு இல்லாமல் குறைந்த எரிபொருள் தான் செலவாகுது அப்படின்ற போக்குவரத்து என்ன முறைன்னு பார்த்தீங்கன்னா இந்த நீர்வழி போக்குவரத்தில் ரொம்ப பார்த்திங்கன்னா எரிபொருள் பார்த்திங்கன்னா செலவு பார்த்திங்கன்னா அது கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நீர்வழி போக்குவரத்து பார்த்திங்கன்னா இரண்டாக பிரிக்கிறாங்க. என்னென்னு பாருங்கள், உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து, கடல்வழி போக்குவரத்து. எப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்துனா ஒரு நாட்டுக்குள்ளேயே இப்போ இந்தியான்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நீர்வழி போக்குவரத்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு இடத்துக்கு நம்ம போயிட்டு வர்றதுக்கு, இந்த ஒரு பொருளை கொண்டு போகிறதுக்கு அது பார்த்திங்கன்னா உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து. கடல்வழி போக்குவரத்துனா என்ன பார்த்திங்கன்னா ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு அப்படி கொண்டு போகிறது தான் பார்த்திங்கன்னா கடல்வழி போக்குவரத்து. ஓகே, உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து பார்த்திங்கன்னா நாட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு அந்த பொருளை அல்லது மக்கள் பார்த்திங்கன்னா கொண்டு போயிட்டு வர்றது பார்த்திங்கன்னா உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து. கடல்வழி போக்குவரத்துனா அதாவது ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொருளை கொண்டு போகிறது, அதாவது பொருளை கொண்டு போகலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த மெட்டீரியல்ஸ், அந்த சரக்குகளை கொண்டு போயிட்டு வர்றது தான் கடல்வழி போக்குவரத்து. ஓகே, இதை பார்த்திங்கன்னா நம்ம தெளிவாக தனித்தனியாக பார்த்தோம்னா கடல்வழி போக்குவரத்துலாம் பார்த்திங்கன்னா துறைமுகங்கள் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது. ஓகே, உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து அப்படின்னா என்ன பார்த்தோம்னா, ஓகே, இந்த உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோம்னா இந்திய உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து ஆறுகள், கால்வாய்கள், ஏரிகள் மற்றும் காயல்களை மிக பெரிய வலைப்பின்னல் அமைப்புடன் நடைபெறுகிறது. எப்படின்னா பாருங்கள், ஆறுகள், கால்வாய்கள், ஏரிகள் மற்றும் காயல்களை கொண்ட மிகப்பெரிய வலைப்பின்னல் அமைப்புடன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து எதை பேஸ் பண்ணி இருக்குன்னா பார்த்தீங்கன்னா ஆறுகள், கால்வாய்கள், ஏரிகள் இதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா பேஸ் பண்ணி இருக்குது. எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆறுகள், அதாவது ரிவர்ஸை வச்சு தான் பார்த்தீங்கன்னா இந்த இதே பார்த்தீங்கன்னா இந்த நீர்வழி போக்குவரத்து செயல்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கங்கை ஆறுன்னு எடுத்துக்கிட்டோம். கங்கை ஆறில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு இந்த ஆறு தான் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துலேருந்து, அதாவது ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிக்கு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஆறு தான் பார்த்திங்கன்னா யூஸ் ஆகுது. அதனால தான் பார்த்திங்கன்னா உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்தில் ஆறுகள், கால்வாய்கள், ஏரிகள் மற்றும் காயல்கள் கொண்ட மிகப்பெரிய வலைப்பின்னல் அமைப்புடன் நடைபெறுகிறது. நோட் பண்ணிங்க. உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்திங்கன்னா ஆறுகள், கால்வாய்கள், ஏரிகள். ஓகே, நெக்ஸ்ட்டு நீர்வழி போக்குவரத்து நீரின் ஆழம், அகலம் மற்றும் தொடர் நீரோட்டத்தை பொறுத்து அமைகிறது. இந்த நீர்வழி போக்குவரத்து பார்த்திங்கன்னா நீர் ஆழம், அகலம் மற்றும் தொடர் நீரோட்டத்தை பொறுத்து அமைகிறது. ஓகே, உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து வளர்ச்சி மற்றும் பராமரிப்பு ஒழுங்குபடுத்துவதற்காக பார்த்திங்கன்னா 1986ல் பார்த்திங்கன்னா ஆணையம் அமைக்கப்பட்டது. எப்படின்னா பாருங்கள், உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து ஆணையம் பார்த்திங்கன்னா 1986 அமைக்கப்படுது. இந்த பாயிண்ட் நோட் பண்ணிங்க. 1986 உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு, தொடங்கப்பட்டிருக்கு. நோட் பண்ணிங்க, 1986 நோட் பண்ணிங்க. ஓகே, இந்த வருஷம் ரொம்ப முக்கியம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்த இந்தியாவின் பார்த்திங்கன்னா முக்கிய தேசிய நீர்வழி போக்குவரத்துகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தலாம். இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு தேசிய நீர்வழி போக்குவரத்து எண் 1 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எதை பற்றி சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஹால்டியா முதல் பார்த்தீங்கன்னா அலகாபாத் இடையே பார்த்தீங்கன்னா 1620 கிலோமீட்டர் நீளத்தை பற்றி கங்கை, பாகிரதி, சிக்லி ஆறுடன் இணைந்து செயல்படுகிறது. இந்த தேசிய நீர்வழி போக்குவரத்து எண் 1ல் பார்த்தீங்கன்னா ஹால்டியாவிலிருந்து பார்த்தீங்கன்னா அலகாபாத் இடையே பார்த்தீங்கன்னா 1620 கிலோமீட்டர் நீளத்தை கொண்டது தான் பார்த்தீங்கன்னா இந்த ஹால்டியா முதல் அலகாபாத் இடையே கொண்ட நீர்வழி போக்குவரத்து, தேசிய நீர்வழி போக்குவரத்து. இது என்ன ஆறை பேஸ் பண்ணி அந்த போக்குவரத்து அமையுதுன்னு பார்த்தீங்கன்னா கங்கை, பாகிரதி மற்றும் சிக்லி ஆறு. கங்கை, பாகிரதி மற்றும் சிக்லி ஆறுடன் பார்த்தீங்கன்னா இந்த தேசிய நீர்வழி போக்குவரத்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இருக்குது. மொத்தம் எவ்வளோ கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1620 கிலோமீட்டர் ஹால்டியா முதல் அலகாபாத் வரை. நோட் பண்ணிங்க. தேசிய நீர்வழி போக்குவரத்து எண் 1 பார்த்தீங்கன்னா ஹால்டியாவிலேருந்து அலகாபாத் வரை பார்த்தீங்கன்னா 1620 கிலோமீட்டர் நீளத்தை பார்த்தீங்கன்னா கொண்டிருக்கு. இது பார்த்தீங்கன்னா கங்கை, பாகிரதி மற்றும் சிக்லி ஆறோட இணைஞ்சு செயல்படுது. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்து தேசிய நீர்வழி போக்குவரத்து எண் 2 என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா ஆற்றில் துபுரி மற்றும் சைதியாவிற்கு எப்படின்னா பார்த்தீங்கன்னா துபுரி மற்றும் சைதியாவிற்கு இடையே சுமார் 891 கிலோமீட்டர். எப்படின்னா பார்த்தீங்கன்னா சுமார் 891 கிலோமீட்டர் நேரத்தை கொண்டுள்ளது. துபுரியிலிருந்து சைதியாவிற்கு இடையே பார்த்தீங்கன்னா 891 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இந்த தேசிய நீர்வழி போக்குவரத்து எண் 2 பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில் பண்ணுது 891 கிலோமீட்டர். இது பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா ஆற்றில் துபுரி முதல் சைதியாவிற்கு இடையே. இந்த பிரம்மபுத்திரா ஆறில் ஒரே ஆறில் பார்த்தீங்கன்னா துபுரின்ற இடத்துலேருந்து சைதியா அப்படின்ற இடம் வரைய பார்த்தீங்கன்னா 891 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இந்த தேசிய நீர்வழி போக்குவரத்து எண் 2 பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில் பண்ணுது. நோட் பண்ணிங்க. ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹால்டியாவிலேருந்து அலகாபாத் வரை, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா துபுரியிலிருந்து சைதியா வரை. ஓகே, அடுத்து தேசிய நீர்வழி போக்குவரத்து 3 என்ன பற்றி எதை சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நீர்வழி போக்குவரத்து கேரள மாநிலத்தின் கொல்லம் முதல் கோட்டாபுரம் வரை, கோட்டாபுரம் இடையே பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் பார்த்தீங்கன்னா 205 கிலோமீட்டர் தொலைவிற்கு போக்குவரத்து வசதியை அளிக்கக்கூடியதாக இருக்குது. எப்படின்னா பாருங்கள், கொல்லம்லேருந்து கோட்டாபுரம் வரை பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் இந்த சேவை பார்த்தீங்கன்னா செயல்படுது. 205 கிலோமீட்டர் இந்த இது பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் இருக்குது. இந்த தேசிய நீர்வழி போக்குவரத்து தேர்டு பார்த்தீங்கன்னா இந்த கொல்லம்லேருந்து கோட்டாபுரம் வரை. இது உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த தேசிய நீர்வழி போக்குவரத்து 1 என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆல்டியாலேருந்து அலகாபாத் வரை அந்த டிஸ்டன்ஸ் தெரியணும், எத்தனை கிலோமீட்டர்னு தெரியணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஆறுன்னு தெரியணும். எந்தெந்த ஆறுன்னு பார்த்தீங்கன்னா கங்கை, பாகிரதி, சிக்லி. அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த பிளேஸ்லேருந்து எந்த பிளேஸ், ஆல்டியாவிலேருந்து அலகாபாத். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திராலேருந்து பிரம்மபுத்திரா ஒரே ஆறு தான், துப்ரியிலிருந்து சைதியா அப்படின்ற பிளேஸ் வரையும் மொத்தம் 891 கிலோமீட்டர். தேர்டு பார்த்தீங்கன்னா கேரள மாநிலத்தில் கொல்லத்துலேருந்து கோட்டாபுரம் வரை 205 கிலோமீட்டர். எப்படின்னா இது பாருங்கள், 205 கிலோமீட்டர் தொலைவு பார்த்தீங்கன்னா இந்த தேர்டு பார்த்தீங்கன்னா தேர்டு நீர்வழி போக்குவரத்து பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் இருக்குது. ஓகே, இந்த தான் பார்த்தீங்கன்னா இந்த இந்தியாவின் மிக பழமையான முதல் தேசிய நீர்வழி போக்குவரத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் தேசிய நீர்வழி போக்குவரத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தேசிய நீர்வழி போக்குவரத்து 3, அதாவது கொல்லத்தில் இருக்க கேரளாவில் இருக்க கொல்லத்துலேருந்து கோட்டாபுரம் அப்படின்ற வரை பார்த்தீங்கன்னா செயல்படுற முதல் தேசிய நீர்வழி போக்குவரத்து இதுதான். நோட் பண்ணிங்க. ஓகே, இதுதான் தேசிய முதல் நீர்வழி போக்குவரத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா கொல்லத்துலேருந்து கோட்டாபுரம் வரை. நோட் பண்ணிங்க. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது 1976 பார்த்தீங்கன்னா 86இல் இந்த இது ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எப்படின்னு பாருங்கள், 1986இல் இந்த உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து ஸ்டார்ட் பண்ணி ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு நீர்வழி போக்குவரத்துக்கும் எவ்வளோ கிலோமீட்டர், எந்த ஆறு, அது மாதிரி தெரிஞ்சிருக்கணும். ஓகே, பார்த்துக்குங்க. ஓகே, அடுத்து கடல்வழி போக்குவரத்து. அடுத்து பாருங்கள், கடல்வழி போக்குவரத்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது. ஓகே, பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கடல்வழி போக்குவரத்து இந்திய பொருளாதாரத்தின் முக்கிய பங்கை வகிக்கிறது. இந்திய பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா கடல்வழி போக்குவரத்து தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய மெட்டீரியல்ஸ் பார்த்திங்கன்னா இம்போர்ட் பண்ணுறது, எக்ஸ்போர்ட் பண்ணுறது எல்லாமே பார்த்திங்கன்னா கடல்வழி சார்ந்து தான் அமையும். எப்படின்னா ஒரு பொருள் பார்த்திங்கன்னா இம்போர்ட் பண்ணுறதா இருந்தாலும் எக்ஸ்போர்ட் பண்ணுறதா இருந்தாலும் பார்த்திங்கன்னா கடல்வழி போக்குவரத்து தான் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா யூஸ் ஆகுது. ஏன்னு பார்த்திங்கன்னா அதிக மெட்டீரியல்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம வான்வழி போக்குவரத்துலையும் அதே பார்த்திங்கன்னா சாலை போக்குவரத்துலையும் நம்ம கொண்டு வர முடியாது. ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக கொண்டு வந்துட முடியாது. கடல்வழி போக்குவரத்து தான் பார்த்திங்கன்னா ஈஸியாக கொண்டு வர முடியும். அதே பார்த்திங்கன்னா எக்கனாமிக்கலும் இதான் ஈஸி நம்மளுக்கு. ஓகே, அதனால் பார்த்திங்கன்னா கடல்வழி போக்குவரத்து இந்திய பொருளாதாரத்தின் முக்கிய பங்கை வகிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்திய வெளிநாட்டு வர்த்தகத்தில் பார்த்திங்கன்னா சுமார் 95% அளவுக்கு பார்த்திங்கன்னா 70% மதிப்புள்ள சரக்குகள் கடல்வழி போக்குவரத்து மூலம் செயல்படுது, நடைபெறுகிறது. இந்த 70% மதிப்புள்ள சரக்குகள் பார்த்திங்கன்னா கடல்வழி போக்குவரத்து தான் பார்த்திங்கன்னா செயல்படுது. 96%, 95% அளவுக்கு பார்த்திங்கன்னா வெளிநாட்டு வர்த்தகத்தில் பார்த்திங்கன்னா இருக்குது இந்திய பொருளாதாரத்தில். ஆனால் பார்த்திங்கன்னா 95ல் 70% பார்த்திங்கன்னா கடல் வழியை போக்குவரத்தை மட்டும்தான் நம்பி இருக்குது. 95% பார்த்திங்கன்னா 70% கடல்வழி போக்குவரத்து மூலம் தான் நடைபெறுது. நோட் பண்ணிங்க. ஓகே, 95ல் 70. ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் கனரக பொருட்கள் மற்றும் அதிக அளவிலான சரக்கை கையாளுவதில் கப்பல் போக்குவரத்து முக்கிய பங்காற்றுகிறது. ஓகே, இது மிகவும் சிக்கனமான போக்குவரத்து மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழலுக்கும் ஏற்ற ஒன்றாகும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப சிக்கனமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழலுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் அடையாமல் ஒரு போக்குவரத்துனா என்ன பார்த்திங்கன்னா இந்த கடல்வழி போக்குவரத்து. ஓகே, அடுத்த கொஸ்டின், கடல் மற்றும் பெருங்கடல் வழிகள் பெரும்பாலும் சர்வதேச வணிகத்திற்கு பயன்படுகிறது. எப்படின்னா கடல் மற்றும் பெருங்கடல் வழிகள் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் சர்வதேச வணிகத்திற்கு ட்ரேடுக்கு பார்த்திங்கன்னா யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இவ்வழிகள் பார்த்திங்கன்னா துறைமுகங்கள் மூலம் இணைக்கப்படுகிறது. எப்படின்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பார்த்திங்கன்னா போகிறதுக்கு துறைமுகங்கள், போர்ட்ஸ், அதாவது போர்ட்னு சொல்லுவாங்க, துறைமுகங்கள் அப்படின்றது ஒரு முக்கிய பங்காற்றுகிறது. இதுதான் பார்த்திங்கன்னா துறைமுகங்கள் மூலம் பார்த்திங்கன்னா வணிகம் பார்த்திங்கன்னா நடைபெறுது. ஓகே, இது பார்த்திங்கன்னா இந்தியாவில் இந்த இடத்துல தான் நோட் பண்ணணும். இந்தியாவில் 13 முக்கிய துறைமுகங்கள் இருக்குது, பெரிய துறைமுகங்கள் 13 முக்கிய பெரிய துறைமுகங்கள் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா 200 நடுத்தர மற்றும் சிறிய துறைமுகங்கள் இருக்குது. இந்தியாவில் 13 முக்கிய பெரிய துறைமுகங்கள் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா 200 சிறிய மற்றும் நடுத்தர துறைமுகங்கள் இருக்குது. இந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கங்க, 13, 200. ஓகே, இது பார்த்திங்கன்னா பெரிய துறைமுகங்களை மத்திய அரசாங்கமும் சிறிய மற்றும் நடுத்தர துறைமுகங்களை அந்தந்த மாநில அரசாங்கமும் செய்கின்றன, நிர்வாகம் செய்கின்றன. பெரிய துறைமுகங்களை மத்திய அரசாங்கம் சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்துக்குது. சிறிய மற்றும் நடுத்தர துறைமுகங்களை பார்த்திங்கன்னா மாநில அரசாங்கம் நிர்வாகம் செய்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் பார்த்திங்கன்னா அந்த துறைமுகங்கள் பேர் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்ம கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னு பார்த்திங்கன்னா துறைமுகங்கள் என்ன இருக்குது அந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. ஏன்னு பார்த்திங்கன்னா மேற்கு கடற்கரையில் என்னென்ன துறைமுகங்கள் இருக்குது அப்படின்னு அதை கொடுத்துட்டு ஆர்டர் நோட்டில் கேட்கலாம். அதாவது எது தப்போ இப்போ மாற்றி கொடுப்பாங்க. துறைமுகங்கள் இந்த மேற்கு துறைமுகத்தில் 4 இருக்கா, 4 கொடுத்துட்டு அதில் ஒன்றை மட்டும் எடுத்துகிட்டு இந்த கிழக்கு துறைமுகத்துலேருந்து ஒரு துறைமுகத்தை வந்து கொண்டு வந்து வைப்பாங்க. அப்படி வந்து ஆர்டர் நோட்டில் கேட்கலாம். அல்லது பார்த்தீங்கன்னா அதாவது வரிசைப்படுத்துனா மேலேருந்து கீழே அல்லது கீழேருந்து மேலே அந்த மாதிரி கொண்டு போவாங்க. அதாவது இப்போ தூத்துக்குடியிலேருந்து மேலே கொண்டு போவாங்க, கீழேருந்து தெற்கேருந்து மேலே போவாங்க, வடக்கு கொண்டு போவாங்க, அல்லது பார்த்திங்கன்னா வடக்குலேருந்து கீழே கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ண சொல்லுவாங்க. எப்படின்னா ஆர்டர் நோட் கொடுப்பாங்க, அல்லது அரேஞ்ச் பண்ண சொல்லுவாங்க, அல்லது பார்த்திங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் எந்த துறைமுகம் பெரிய துறைமுகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஸ்டேட்டை கொடுத்துட்டு அந்த ஸ்டேட்டில் என்ன துறைமுகம் பெரிய துறைமுகம் அப்படின்னு கேட்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா என்னென்ன துறைமுகம் இருக்குன்னு பார்த்தரலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிழக்கு இந்திய கடற்கரையில் என்னென்ன துறைமுகம் முக்கியமான துறைமுகங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு பாருங்கள், கிழக்கு இந்திய துறைமுகங்கள் முக்கியமான துறைமுகங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா, ஹால்தியா, பாரதீப், விசாகப்பட்டினம், சென்னை, எண்ணூர் மற்றும் தூத்துக்குடி. மொத்தம் 7 துறைமுகங்கள் பார்த்திங்கன்னா கிழக்கு இந்திய கடற்கரையில் இருக்குது. கிழக்கு இந்திய கடற்கரையில் பார்த்திங்கன்னா 7 துறைமுகங்கள் முக்கியமான துறைமுகங்கள் பார்த்திங்கன்னா கிழக்கு இந்திய கடற்கரையில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா வரிசைப்படுத்துக அது மாதிரி கேட்கலாம். எப்படின்னா மேலேருந்து கேட்கலாம், மேலேருந்து கீழே கொடுக்கலாம், அல்லது பார்த்திங்கன்னா ஆர்டர் வைஸ் பார்த்திங்கன்னா ரீரேஞ்ச் பண்ணுறது கேட்பாங்க. நோட் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொல்கத்தா மேலே இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஹால்தியா, பாரதீப், விசாகப்பட்டினம், சென்னை, எண்ணூர் மற்றும் தூத்துக்குடி. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்து பாருங்கள், மேற்கு இந்திய கடற்கரையில் என்னென்ன துறைமுகங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காண்ட்லா, மும்பை, நவசேவா. இந்த நவசேவா பார்த்தீங்கன்னா என்ன துறைமுகம் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு துறைமுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நவசேவா துறைமுகத்தின் பேர் என்ன பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு துறைமுகம். ஓகே, நெக்ஸ்ட்டு மர்மகோவா துறைமுகம், நியூ மங்களூர் மற்றும் கொச்சின். மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த காண்ட்லா, மும்பை, நவசேவா, மர்மகோவா, நியூ மங்களூர், கொச்சின். மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 துறைமுகங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மேற்கு கடற்கரையில் இருக்குது. மொத்தம் கிழக்கு கடற்கரையில் 7 துறைமுகங்களும் மேற்கு கடற்கரையில் 6 துறைமுகங்களும் பார்த்தீங்கன்னா இருக்குது. முக்கியமான பெரிய துறைமுகங்கள் மொத்தம் பார்த்தீங்கன்னா 13 துறைமுகங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய துறைமுகங்கள் இருக்குது. கிழக்கு கடற்கரையில் 7 துறைமுகங்கள், மேற்கு கடற்கரையில் 6 துறைமுகங்கள் முக்கியமான துறைமுகங்கள் இருக்குது. ஓகே, அடுத்து பாருங்கள், இந்தியாவில் 4 முக்கிய கப்பல் கட்டும் தளங்கள் எப்படின்னா பாருங்கள், 4 முக்கிய கப்பல் கட்டும் தளங்கள் என்னென்ன இருக்குன்னு பார்த்தோம்னா, ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினம். இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினம். இது முக்கியமான ஒரு கப்பல் கட்டும் தளமாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கார்டன் ரீச் கப்பல் கட்டும் தொழிற்சாலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா. கார்டன் ரீச் கப்பல் கட்டும் தொழிற்சாலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினம். நெக்ஸ்ட் கார்டன் ரீச் கப்பல் கட்டும் தொழிற்சாலை பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கொல்கத்தா. அது அடுத்து பார்த்தீங்கன்னா மசாகான் கப்பல் கட்டும் தொழிற்சாலை பார்த்தீங்கன்னா மும்பை. மசாகான்னா பார்த்தீங்கன்னா மும்பை, கார்டன் ரீச்னா பார்த்தீங்கன்னா கொல்கத்தா. நெக்ஸ்ட்டு கொச்சி கப்பல் கட்டும் துறைமுகம் பார்த்தீங்கன்னா கொச்சினில் இருக்குது. கப்பல் கட்டும் தளம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கொச்சினில். ஓகே, இந்தியா கப்பல் கட்டும் தொழிலில் பார்த்தீங்கன்னா ஆசியாவில் 2வது இடத்தையும் எப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்தியா பார்த்தீங்கன்னா கப்பல் கட்டும் தொழிலில் பார்த்தீங்கன்னா ஆசியாவில் செகண்ட் பிளேஸ்லையும் உலகத்தில் பார்த்தீங்கன்னா 16 இடத்தையும் பெற்றிருக்குது. எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஏசியாவில் பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேஸ்லையும் கப்பல் கட்டுறதுல ஏசியாவில் செகண்ட் பிளேஸ்லையும் உலகத்திலே பார்த்தீங்கன்னா 16வது இடத்துலையும் இருக்குது. கப்பல் கட்டுறதுல 16வது இடத்துல இருக்குது. இந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். இதுலேயே பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து ஒரு 10 பாயிண்ட் வரையும் தான் பார்த்தீங்கன்னா இந்த நீர்வழி போக்குவரத்துலேயே முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்தெந்த துறைமுகங்கள் இருக்குது, கிழக்கு கடற்கரையில் எத்தனை துறைமுகங்கள் இருக்குது, மேற்கு கடற்கரையில் எத்தனை துறைமுகங்கள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தேசிய நீர்வழி போக்குவரத்தில் பார்த்தீங்கன்னா உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்தில் அந்த கிலோமீட்டர்ஸ் ஒவ்வொரு துறைமுகத்துக்கும் ஒவ்வொரு பகுதிக்கு என்ன எவ்வளோ கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா இந்த நீர்வழி போக்குவரத்து அமைஞ்சிருக்கு அப்படின்றது ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் தான். மொத்தம் 10 பாயிண்ட்ஸ் பக்கத்தில் தான் மொத்தமே இருக்கும். ரொம்ப ஈஸி தான் அந்த பாயிண்ட்டு. இந்த டாப்பிக்கே அது ரொம்ப ஈஸி தான். கடல்வழி போக்குவரத்துன்னு பார்த்தீங்கன்னா நீர்வழி போக்குவரத்தே ரொம்ப ஈஸி தான். ஓகே, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கடல்வழி போக்குவரத்தில் துறைமுகங்கள் வழியாக தான் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வணிகமும் நடைபெறுது. அதில் பார்த்திங்கன்னா முக்கியமாக மேற்கு கடற்கரையில் பார்த்திங்கன்னா மொத்தம் எத்தனை துறைமுகங்கள் முக்கியமான துறைமுகங்கள் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா 6 முக்கியமான துறைமுகங்கள் இருக்குது. மேற்கு கடற்கரையில் 6 முக்கியமான துறைமுகங்களும் கிழக்கு கடற்கரையில் 7 முக்கியமான துறைமுகங்களும் இருக்குது. மொத்தம் பார்த்திங்கன்னா 13 துறைமுகங்கள் பார்த்திங்கன்னா முக்கியமான துறைமுகங்கள் பார்த்திங்கன்னா இந்த பெரிய துறைமுகங்கள் இருக்குது. ஒவ்வொரு கிழக்கு கடற்கரையில் 7ம் மேற்கு கடற்கரையில் 6ம் இருக்குது. ஓகே, இதை பார்த்திங்கன்னா ரீஅரேஞ்ச் பண்ண கேட்பாங்க. ஓகே, எப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி கொல்கத்தாவில் ஃபஸ்ட்டு துறைமுகம் இருக்குது, கொல்கத்தா. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா காலியா, தேர்டு பார்த்திங்கன்னா பாரதீப், ஃபோர்த்து பார்த்திங்கன்னா விசாகப்பட்டினம். மொத்தம் பார்த்திங்கன்னா 4 முடிஞ்சு. அடுத்து பார்த்திங்கன்னா சென்னை 5, அடுத்து பார்த்திங்கன்னா எண்ணூர். கீழே பாருங்கள், இங்கே பார்த்திங்கன்னா எண்ணூர் இருக்கும், இங்கே எண்ணூர் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே பார்த்திங்கன்னா தூத்துக்குடி. மொத்தம் பார்த்திங்கன்னா 7 துறைமுகங்கள் பார்த்திங்கன்னா இந்த கிழக்கு கடற்கரையில் 7 துறைமுகங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா ரீஅரேஞ்ச் பண்ண கேட்பாங்க, நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா மேற்கு துறைமுகங்கள். மேற்கு கடற்கரையில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா காண்ட்லா. எப்படின்னா பார்த்திங்கன்னா இங்கே இந்த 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 இடத்துல காண்ட்லா இருக்கும். எப்படின்னா குஜராத்துக்கு சைடில் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல காண்ட்லா இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மும்பை, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மும்பை, அடுத்து பார்த்திங்கன்னா நவசேவா, அடுத்து பார்த்திங்கன்னா கோவா, மர்ம கோவா, அடுத்து பார்த்திங்கன்னா மங்களூர், அடுத்து பார்த்திங்கன்னா கொச்சின். மொத்தம் பார்த்திங்கன்னா 6 துறைமுகம் பார்த்திங்கன்னா இந்த மேற்கு கடற்கரையில் இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மேலே காண்ட்லா இருக்கும், நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மும்பை, அடுத்து பார்த்திங்கன்னா நவசேவா, அடுத்து பார்த்திங்கன்னா மர்ம கோவான்னு இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மங்களூர் இருக்கும், நியூ மங்களூர்னு இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கொச்சின். மொத்தம் பார்த்திங்கன்னா 6 துறைமுகங்கள் பார்த்திங்கன்னா மேற்கு கடற்கரையில் இருக்குது. ரொம்ப முக்கியம். இது பார்த்திங்கன்னா ரீஅரேஞ்ச் பண்ணுறதுக்கு கேட்பாங்க, நோட் பண்ணிங்க. ஓகே, இது வரையும் பார்த்திங்கன்னா நம்ம இந்த லெசனில் ஒவ்வொரு டாபிக் பார்த்திங்கன்னா தனித்தனியாக கொடுத்தாச்சு. எப்படின்னா போக்குவரத்து கீழே பார்த்திங்கன்னா போக்குவரத்து, அதேமாதிரி தகவல் தொடர்பு எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக பார்த்திங்கன்னா டாபிக்ஸாக வீடியோவாக கொடுத்தாச்சு. அதில் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பார்த்திங்கன்னா போக்குவரத்து கீழே பார்த்திங்கன்னா நீர்வழி போக்குவரத்து, வான்வழி போக்குவரத்து, சாலை போக்குவரத்து எல்லாமே தனித்தனியாக கொடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நீர்வழி போக்குவரத்து கொடுத்தாச்சு. நம்ம ஒவ்வொரு இதுக்கான அந்த நீர்வழி போக்குவரத்து நம்ம கொடுத்தாச்சு. அடுத்து வான்வழி போக்குவரத்தையும் கொடுத்துருந்தோம். இது பார்க்காதவங்க மறக்காமல் நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. ஓகே, இது பார்த்தாவே பார்த்திங்கன்னா தனித்தனியாக பார்த்து முடிச்சாவே பார்த்திங்கன்னா இந்த லெசன் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிடும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.